silver plate முழுக்க கோல்டு ஆப்பிள்ஸ் இருக்குமா. அது என்னன்னா, ஏற்ற சமயத்திலே சொன்ன சரியான வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு மூன்று அழகான காட்சிகளை உங்கள் கண் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். அது நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 11, 12, 13 வசனங்களிலே இருக்கின்றது. 11வது வசனத்திலே ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். A silver plate filled with gold apples. என்ன அழகான பிக்சர்ல என்ன காட்சி பாருங்க. சில்வர் பிளேட் முழுக்க கோல்டு ஆப்பிள்ஸ் இருக்குமா. அது என்னன்னா, ஏற்ற சமயத்திலே சொன்ன சரியான வார்த்தை, அதாவது ரிவைவிங் வேர்ட்ஸ். சில பேர் பேசுனா உற்சாகம் வரும், சில பேர் பேசுனா இருந்த கொஞ்ச நெஞ்ச ஒரு சக்தி கூட சோர்ந்து போயிருவோம் நமக்கு. அப்படி இராமல் ஒரு எழுப்புதலான வார்த்தைகளை நாம் பேச, ஆப்ட் வேர்ட்ஸை, சரியான சூழலிலே சரியான வார்த்தைகள் எப்படி இருக்குமா, a golden plate filled with apples, golden apples என்று பார்க்கின்றோம். Silver plate full of golden apples என்று பார்க்கின்றோம். இரண்டாவது காட்சி எப்படி இருக்கிறது என்றால், கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்சி பூஷணத்திற்கும் சரி. அப்படின்னா என்னங்க? ஒன்னும் இல்லைங்க. ரிப்ரூவிங் வேர்ட்ஸ். முதல்ல ரிவைவிங் வேர்ட்ஸ், ரெண்டாவது ரிப்ரூவிங் வேர்ட்ஸ் எப்படி இருக்கும்னா, கேட்கிறவங்களுடைய காதுல அழகான கோல்ட் ரிங் போட்டு, அதுவும் ஃபைன் கோல்டுனால செய்யப்பட்ட, சொக்க தங்கத்தினால செய்யப்பட்ட இயர்ரிங் போட்டா மாதிரி இருக்குமா கேட்கிறவங்களுக்கு. அது என்ன வார்த்தை? ரிப்ரூவிங் வேர்ட்ஸ். அதாவது ஞானமாய் பேசிக் கொள்ளுகிறது, கடிந்து கொள்ளுகிறது. சில பேர் திட்டும் பொழுது காதுல அப்படியே புகை வர்ற மாதிரி திட்டக்கூடாது. கடிந்து கொள்ளும் பொழுது ஞானமாய் கடிந்து கொள்ள வேண்டும். முதல்ல எழுப்புதலோடு பேச வேண்டும், ரிவைவிங் வேர்ட்ஸ். ரெண்டாவது ஞானமாய் கடிந்து கொள்ள வேண்டும். எரும மாடே, முட்டாளே, புத்தி இல்லையா அப்படின்லாம் சொல்லாம அழகாய் ஞானமாய் கடிந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு காதுல நல்ல இயர்ரிங் போட்ட போல இருக்குமாம். மூன்றாவது பார்க்கிறோம், கோடை காலத்தில் உறைந்த மழையின் குளிர்ச்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே உண்மையான ஸ்தானாதிபதியும் தன்னை அனுப்பினவனுக்கு இருப்பான். அவன் தன் எஜமானுடைய ஆத்துமாவை குளிர பண்ணுவான்.
Refreshing words, reviving words, reproving words, refreshing words. A golden silver plate filled with golden apples, a ear with an earring. அப்புறமா மூன்றாவது, கோடை காலத்துல தாகமா வந்தபோது நல்லா சில்லுன்னு தண்ணி குடிச்சோம்னா எப்படி நமக்கு ரிஃப்ரெஷிங்கா இருக்கும், அப்படிதான் கோடை காலத்தில் உறைந்த மழையின் குளிர்ச்சி எப்படி இருக்கிறதோ அப்படி தண்ணி குடிக்கிறது போல ரிஃப்ரெஷிங்கா இருக்கும் சிலருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தான் இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல நாம பாடும்போது பாடுவோம், Joy to the world, the Lord is come என்று சொல்லி. பயந்திருந்த மேய்ப்பர்களை பார்த்து பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடிய நற்செய்தி தான் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. ஆகவே கடிந்து பேசினாலும் ஞானத்தோடு கடிந்து கொள்ளுவோம், புத்தியோடு பேசுவோம், ரிஃப்ரெஷிங்கா பேசுவோம், ரிவைவலோடு பேசுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிறப்பு எப்படி எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்ததோ, அந்த நற்செய்தி எப்படி ஒரு உற்சாகத்தை கொடுத்ததோ, அப்படி எங்கள் வார்த்தையும் இருக்க கர்த்தருடைய கரத்திலே எங்கள் வாயின் வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.